குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இருபத்தி எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, சரிங்களா? இப்போது என்னுடைய நிலத்துல தான் இருக்கோம். இன்றைக்கி என்ன சிறப்புன்னா, நம்முடைய குழுவை சேர்ந்த திரு ஷாகுல் அமீது அவங்க வந்திருக்கிறாங்க. கள்ளக்குறிச்சி, ஐயாவுக்கு கள்ளக்குறிச்சி. நம்ம கூடவே இருந்து பயணிக்கின்ற நம்முடைய மாணிக்கம், நமக்கு தோள் கொடுத்து நம்ம கூடவே உழைக்கின்ற நம்ம பண்ணையில் வேலை செய்கிற மாணிக்கம் அவங்களும் பக்கத்தில் இருக்காங்க. திரு ஷாகுல் அமீது ஐயா வந்திருக்காங்க கள்ளக்குறிச்சியிலேருந்து. எல்லாருக்கும் வணக்கம். இது என்னுடைய தோட்டம். ஐயாவோட இன்றைக்கி வந்து பார்க்கணுங்கிற புடிவாதத்தில் ஐயா வந்திருக்காங்க. இப்போ புளிய மரம் பார்க்குறீங்க, காய்கள் நிறைய தடவை சொல்லிட்டோம். அதை புளிய மரத்துக்கு கீழே எதுவும் வராதுன்னு சொல்லுவாங்க. புளிய மரத்துக்கு கீழே தான் வாழைத்தாறு இருக்குது. வாழைத்தாறு வந்துட்டுருக்கு. அடுத்ததாக இதோ ஒரு தார் இலையில மரவாக இருக்குது. பக்கத்தில் இதோ ஒரு தார் வந்துகிட்ருக்கு. அதுக்கும் பக்கத்தில் அடுத்ததாக ஒரு தார் இருக்குது. மொத்தம் இந்த இடத்துல நாலு தார் இருக்குது. இந்த புளியங்காய்களை பாருங்கள், கொலை கொலையாக. ஐயாவுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, நிரம்ப மகிழ்ச்சி.
ஐயா பெருக்கணும் ஐயா, திட்ட மாட்டீங்களா?
பக்கத்தில் காய் அப்படியே கை கட்டுற இடத்துல புளியங்காய் சடை சடையாக காய்ச்சி கிடக்கு.
பையன் ஏடா பழுக்காத பழத்தை ஏடா பெருக்கிற கேட்க கூடாதுல்ல.
அந்த காய்களுக்கு நேர் கீழே அந்த காய்களுக்கு கீ நேர் கீழே நெல் விளைஞ்சிருக்குங்க. புளிய மரத்துக்கு கீழே எதுவும் வராதுன்னு சொல்லுவாங்க. இதை வந்திருக்கு பாருங்க. ஏன்னா கிழக்கு மேற்கில் மரங்கள் வச்சுருக்கிறதால நீங்கள் இவ்வளவையும் பார்க்குறீங்க. கிழக்கு மேற்கிறதுல இவ்வளவும் வச்சுருக்கிறதால நீங்கள் இந்த வாழைத்தார் பார்க்குறீங்க, சரிங்களா? அதோ மரத்துக்குள்ளே இருக்கிற தார், நாலு தார் வாழைத்தார் இருக்குது. பக்கத்தில் இந்த மரத்தை தான் இப்போ நான் காமிச்சேன். கொலை கொலையாக தேங்காய்கள் இருக்குது. அதோட வேர் வந்து இந்த புளிய மரத்து வேர்லேருந்து ஒரு பதினஞ்சு அடி தூரத்துக்குள்ளே இருக்குது. இதாக இருக்குது, இதுதான் புளிய மரத்தோட வேர். இதுலேருந்து ஒரு பதினஞ்சு அடி அல்லது இருபது அடிக்குள்ளே தான் இருக்கும் இந்த தென்னை மரத்தோட வேர், சரிங்களா?
இன்னும் ஒரு மாசம் ஆகுங்க ஐயா புளி பழுக்க.
ஆமாம் ஆமாம். அடுத்ததாக அது ஒரு மரம் இருக்குது, தென்னை மரம். அந்த வேரை பார்க்குறீங்க. புளிய மரத்துக்கும் அதுக்கும் ரொம்ப பக்கத்தில் இருக்குது, அருகாமையில். அதே இடத்துல வாழை மரம் கிளம்பி வந்திருக்குது. அந்த மரத்தில் காய்களை பாருங்கள். ஐயா நெல் வயலில் நிற்கிறாங்க, புளிய மரத்துக்கு கீழே நிற்கிறாங்க, சரியா?
இது ஏற்கனவே தார் போட்டு நிறையா வெட்டிட்டோம், நிறையா எடுத்துருக்குறேன் இந்த பதிவு. சரியா? எவ்வளோ காய்கள் இருக்குன்னு பாருங்கள். இதோ புளிய மரம் காய்கள், புளிய மரத்து காய்கள், இதெல்லாம் புளிய மரத்து காய்கள் தான் தெரியும் உங்களுக்கு. அது பக்கத்துலேயே அந்த தென்னை மரம், ரெண்டுக்கும் அந்த புளிய மரத்து மட்டை வந்து தென்னை மரத்து மேலே பட்டுக்கிட்டு இருக்குது. எவ்வளோ காய்கள் இருக்குன்னு பாருங்கள். இந்த வாழையில மறைக்குது, கொலை கொலையாக காய்கள். அதுக்கு கீழே
ஐயா சின்ன ஒரு சந்தேகம்.
பக்கத்தில் இதோ அதுக்கு கீழேயே அடுத்ததாக பப்பாளி மரம் எழும்பி வந்துட்டுருக்கு. பக்கத்துலேயே முருங்கை மரம், அடுத்ததாக வேப்ப மரம், அதோ பக்கத்துலேயே அடுத்த புளிய மரம், அதுக்கு கீழே நுணா மரம், மஞ்சனாத்தின்னு சொல்லுவாங்க அது. திரும்பவும் கீழே வாழை. என்ன அதுக்கு கீழே நேர் கீழே நெல். சரிங்களா? நெல் வயலுக்கும் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் தோழமையோடு தாங்க இருக்குது. நம்ம தாங்க சொல்லி கொடுக்குறோம், இது போட்டால் வராது, இதுக்கு கீழே அது வராது, அதுக்கு கீழே இது வராது, எல்லாம் எதிரி ஒன்றுக்கு ஒன்று. எதிரியாக இருக்கிறது மாதிரி நம்ம வளர்க்கக்கூடாது, அவ்வளோதான் நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? நல்லா தான் விளைஞ்சிருக்கு. யார் விரும்பினாலும் வந்து பாருங்கள். வெறும் நெல்லை மட்டுமே ஒரு பயிர் செஞ்சு நம்ம அழிஞ்சது போதும். பல பயிர் செலவு இல்லாமல் ஒரு பயிரோட ஒரு பயிர் துணையாக இருக்கணும், ஒரு பயிரை ஒரு பயிர் வளர்க்கணும். எல்லாத்துக்கும் மேலே நிலம் தன்னைத்தானே வடிவமைச்சிக்கணும். இந்த மாதிரி நம்ம சொல்லி கொடுத்துட்டே இருக்கோம். நிறைய நண்பர்கள் வந்துகிட்டே இருக்காங்க. நிறைய பதிவுகள் நானும் எடுத்து போட்டபடியாகவே இருக்கேன். தயவு செஞ்சு நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள் இருக்குது, யார் வரணுன்னாலும் முதல்ல முன்பதிவு செய்யுங்க. தயவு செய்து எல்லாருமா வாங்க. தினசரி வந்துகிட்டே இருக்காங்க. இது வந்து என்னால் தாக்கு பிடிக்க முடியல. நிறைய மாதிரி பண்ணைகளை உருவாக்கிட்டோம். அதனால் வர விரும்புகிற நண்பர்கள் தயவு செய்து குழுவில் மட்டும் பதிவு போடுங்க. என்னைக்காவது ஒரு நாள் தேர்ந்தெடுப்போம், அன்னைக்கு வாங்க, நம்ம எல்லாரும் ஒன்றா கலந்துரையாடல் செய்யலாம். சரிங்களா? அதுக்கு கீழே வெற்றிலை வள்ளி கிழங்கும் இருக்குது, அதை பதிவு பண்ண தவறிட்டேன். வெற்றிலை வள்ளி கிழங்கு அது தென்னை மரத்துக்கு பக்கத்துலேயே கிளம்பி கொடி ஓடி இருக்குது. சரியா? தொடர் பதிவுகளை சந்திப்போம். போதுங்கிற அளவுக்கு சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு திகட்டுற அளவுக்கு. தொடர் பதிவுகளை நம்ம சந்திப்போம். சரியா?
நன்றி, வணக்கம்.
அது காற்று அடப்பு இல்லை, அதனால் காற்று போல.